வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற குடும்ப பெண்கள் வந்து என்ன மாதிரி வீட்டில் இருக்கிற செலவுகள் எல்லாம் குறைச்சிட்டு அவங்களால நிறைய பணத்தை சேமிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து டிப்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலத்தில் மிடில் கிளாஸ் மக்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப டஃப்பாகவே வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து இன்ஃப்ளேஷன் வந்து நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் வர்ற வருமானம் வந்து அதே லெவலில் தான் நிற்கிது, செலவுகள் வந்து ஏறிட்டே போகுது. அப்போது நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து நம்ம எந்த அளவுக்கு சிக்கனமாக இருந்து வீட்டு செலவுகளை வந்து குறைச்சிக்கிட்டா தான் வந்து நம்மளால் பணத்தை சேமிக்க முடியும். அப்போது வேலைக்கு போகிற ஹஸ்பண்டுக்கும் அது வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு நிறையா சம்பாதிச்சுட்டு வர்றாங்க. அப்போது அந்த சம்பாத்தியத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம வீட்டில் வந்து நம்மளால் பணத்தை வந்து பெருக்க முடியும். ஏன்னா இந்த பெண்களோட கைகளில் தான் வந்து நம்ம வீட்டோட மொத்த மேனேஜ்மெண்ட்டும் இருக்குது. கிச்சன்லேருந்து குழந்தைங்கள்லேருந்து எல்லாமே வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அப்போது நம்ம எந்த அளவுக்கு சிக்கனத்தை கடைப்பிடிக்கிறோமோ வந்து அதை வச்சு தான் நம்மளோட குடும்பத்தோட முன்னேற்றம் இருக்கும். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட, பர்சனல் ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு இந்த நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போது நம்ம இந்த குடும்ப பெண்கள் எந்த விஷயத்துலலாம் நம்ம சிக்கனமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு காசு ரொம்ப அதிகமாக செலவு போகிறது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வெளியில் வந்து ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிட்றது, இல்லைன்னா ஜொமேட்டோ ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய காசு வந்து போகுது. அப்போ அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலே வந்து சமைச்சிடணும். நான் வீட்டில் சமைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்களும் சரி ஹஸ்பண்டும் சரி, சரி இந்த ஃபுட்டு வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து நம்ம சாப்பிட்ருவாங்க. இல்லைன்னா நம்ம வெளியில் போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை நமக்கே வந்துடும். அப்போது இந்த மாதிரி நம்ம வீட்டில் சமைச்சா வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் வந்து பணத்தையும் மிச்சப்படுத்தலாம். அப்போது நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கு நம்ம மிக முக்கியமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு மீல் பிளான் பண்ணுறது. அதாவது ஒரு சண்டேயோ இல்லை சாட்டர்டேயோ உட்காந்து அடுத்த வாரத்துக்கு அந்த 5-6 நாட்களும் வந்து என்ன மாதிரி நான் சமைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் மத்தியானம் நைட்டுன்னு ஒரு மீல் பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லா பிளானும் இருக்கும், அதுக்கான ஜாமானும் வாங்கி வச்சிருவோம். அப்போ நம்ம வெளியில் வாங்குறதுக்கான அவசியம் இருக்காது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அடுத்த மிக முக்கியமான செலவு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கரண்ட் பில் தான். அப்போ இந்த இபி பில்லை வந்து எவ்வளோ தூரம் முடியுமோ அந்த அளவுக்கு வந்து குறைக்கணும். டே டைமில் வந்து கொஞ்சம் ஜன்னல்லாம் திறந்து வைக்கணும். அப்போது வந்து வெளிச்சம் காற்று எல்லாமே வரும். அப்புறம் வந்து நம்ம தண்ணி வந்து யூஸ் பண்ணுறது வந்து நம்ம மேக்ஸிமம் ட்ரை பண்ணி குறைக்கணும். அப்படின்னா நம்மளுக்கு மோட்ரு போடுற வந்து அவசியம் அடிக்கடி வராது. அப்போ அதுலேயும் நம்ம சேமிக்கலாம்.
மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அந்த வருமானம் வந்த உடனே வந்து நம்ம இம்மீடியட்டாக வந்து எல்லாத்தையும் செலவுகளுக்கு எடுத்து வைக்காமல் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மாதத்துக்கான சேவிங்ஸ் என்ன அமௌண்ட்டோ அதை வந்து நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் சேர்ந்து பிளான் பண்ணி, ஓகே இதுதான் வருமானம், நம்ம முதல்ல சேவிங்ஸை எடுத்து தனியாக நம்ம பேங்க்கில் போட்டு வச்சுருவோம், அப்போ தான் அதை நம்ம தொடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒத்து போய் அதுக்கப்புறம் தான் மிச்சத்தை இருக்கிற வருமானத்தில் தான் வந்து நீங்கள் வந்து செலவு கணக்கெலாம், அதாவது பட்ஜெட்லாம் பண்ணணும். இதை நீங்கள் ரெண்டு பேரும் மனம் ஒத்து நீங்கள் பண்ணாதான் வந்து ஃபஸ்ட்டு சேவிங்ஸ்குள்ளே போனால் தான் உங்களோட பணம் வந்து பெருகும். இல்லைன்னா நான் செலவு பண்ணதுக்கப்புறம் நான் மிச்சம் இருக்கிறத சேமிச்சுக்கிறேன் அப்படின்னா எந்த காலத்துலேயும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, செலவுகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அடுத்தது நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெண்கள் வந்து என்னத்தை மெயினாக நம்ம வந்து என்ன டிசைட் பண்ணோம் அப்படின்னா, எது தேவை எது வந்து ஆசை அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு முதல்ல கண்டிப்பாக தெரியணும். அப்போ தான் வந்து நம்ம குடும்பத்தை கொண்டு போக முடியும். நம்ம ஒரு இடத்துக்கு வெளியில் போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த விஷயம் நமக்கு தேவையா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம எதையும் வாங்கணும். ஏன்னா நம்ம பண்ணுறதை வச்சு தான் நம்ம குழந்தைங்களும் நம்மளை பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்களும் வாங்கி கேட்பாங்க. அப்போது நம்ம வந்து தேவையில்லாமல் ஒரு இடத்துக்கு போகிறோம், அப்போ மாலில் பார்க்கும்போது இந்த ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசைக்காக வாங்கக்கூடாது. இந்த ட்ரெஸ்ஸு வந்து எனக்கு அவசியமாக தேவைப்படுதா, என்கிட்ட வந்து ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருக்குதா, அந்த மாதிரி பார்த்துட்டு ஆசைக்கும் தேவைக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சாதான் நம்மளால் வந்து பணத்தை சேமிக்க முடியும். அடுத்தது அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வீட்டில் வந்து கடனே இல்லாமல் இருந்ததுன்னா ரொம்பவே நல்லது. ஆனால் இந்த காலத்தில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம கடன் வாங்குற சூழ்நிலையில் இருக்குது. அப்போது நமக்கு வருமானம் வரும்போது வந்து நம்ம எந்த மாதிரி சேவிங்ஸ்க்கு தனியாக எடுத்து வைக்கிறோமோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து லோனுக்கெல்லாம் நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் செலவழிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசியில் அந்த லோனோட வட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், அது வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒரு கட்டத்தில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த அந்த தொகையை பார்க்கும்போது ரொம்ப மலைப்பாக இருக்கும், ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக மாறிடும். அதனால நம்ம சேவிங்ஸ்க்கு எடுத்து வைக்கும் போதே நம்மளுக்கு என்னென்ன லோன் இருக்குது அப்படின்னு நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கும் ஒரு தொகையை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும். அடுத்தது ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மளிகை ஜாமான்லாம் வாங்கும்போது நம்ம வந்து ஒன்று வந்து நம்ம ஹோல்சேல் மார்க்கெட்டில் போய் வாங்கணும். நம்ம பக்கத்து கடையில் வாங்குகிறோம், இல்லைன்னா பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்குகிறோம், இல்லை டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்குகிறோம், அந்த மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம வந்து எங்கே வந்து ஹோல்சேல் கடை இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம கஷ்டத்தை பார்க்காம அங்கே போய் நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம பொருட்கள் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் வந்து ஒவ்வொரு பொருள்லையும் மினிமம் 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்படி நீங்கள் 10-20 பொருட்கள் வாங்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரக்கணக்கில் வந்து உங்களால் பணத்தை மிச்சம் பண்ண முடியும். அதே மாதிரி மளிகை பொருட்கள் வாங்கும்போது கண்டிப்பாக ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா லிஸ்ட் எடுத்துகிட்டு போகலை அப்படின்னா நம்ம டபுள் என்ட்ரியாக திருப்பி திருப்பி நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களும் வாங்கிட்டு வருவோம், அதே நேரத்தில் தேவையில்லாத கண்ணுக்கு படுற பொருளையும் வாங்கிட்டு வருவோம்.
அடுத்தது ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து பட்ஜெட் பண்ணும்போதே அதுக்கான காசை வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு காசாகவே நம்ம செலவழிக்கிறது வந்து நமக்கு அந்த போகிற காசோட அருமை நமக்கு தெரியும். அப்போ எவ்வளோ கொடுக்குறோங்கிற வேல்யூவும் நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம இப்போ ஜிபே கார்டெலாம் இருக்கிறனால அதுலேயே நம்ம ஸ்வைப் பண்ணிகிட்டே இருக்கிறனால நம்மக்கிட்ட எவ்வளோ காசு போகுது, எவ்வளோ காசு மிச்சம் இருக்குது, அந்த மாதிரி நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் கையில் உள்ள கேஷ் வச்சே நம்ம எல்லா செலவுகளும் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்தது எட்டாவது விஷயம் வந்து நம்ம சில செலவுகள்லாம் வந்து நம்ம வந்து கான்சென்ட்ரேட்டே பண்ண மாட்டோம். அது பாட்டுக்கு போய்கிட்டே தான் இருக்கும். என்ன மாதிரினா, இப்போ ஒரு சின்ன விஷயம் தானே, இவ்வளோ தானே, இது ஒன்றும் பெரிய காசாக இல்லையே, இது பரவாயில்ல நம்ம செலவச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் அந்த சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி தான் சின்ன சின்னதாக நம்ம பண்ணுற எக்ஸ்பென்சஸ் வந்து ஒரு பெரிய தொகையாக மாத கடைசியில் உருவாகி நிற்கும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டிலே டீ காஃபி போட்டு குடிக்கலாம். ஆனால் நம்ம மோஸ்ட்டாக வந்து ஹஸ்பண்ட்ஸ்லாம் வெளியில் போகும்போது அங்கேயே டீ காஃபி குடிச்சிடுவாங்க, ஆஃபீஸில் பிரேக்கில் டீ காஃபி குடிப்பாங்க. அதெல்லாம் 1-2 டைம் ஓகே தான். ஆனால் சில பேருக்கு வந்து ஒரு நாளைக்கே வந்து 4-5 தடவை அந்த மாதிரிலாம் பழக்கம் இருக்கும் டீ காஃபி குடிக்கிறது. அந்த டீ காஃபியோடு நிறுத்த மாட்டாங்க, அதோடு சேர்ந்து ஸ்நாக்ஸும் வாங்கி சாப்பிடுவாங்க. அப்போ அதை மாதிரி ஒரு நேரத்துக்கு போயிட்டு வரதுக்கு எப்படியும் ஒரு மினிமம் 30 ரூபா 40 ரூபா அந்த மாதிரி ஆயிரும். அப்போ அது சின்ன அமௌண்ட்டு தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதுவே வந்து டெய்லி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மாதத்தில் பார்த்தீங்க இதுனா 1000க்கு மேலே நமக்கு வந்து செலவுகள் வரும். அதே மாதிரி தான் ஈவினிங் ஸ்நாக்ஸ், அதுவுமே வந்து நம்ம எப்போவுமே டெய்லி வெளியில் வாங்கலாம் அப்படின்னு இல்லாமல் நம்ம முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலே வந்து ஸ்நாக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி ஹஸ்பண்டுக்கும் ஏதாவது வீட்டில் பண்ணுற ஸ்நாக்ஸ் கொடுத்து விடலாம். அப்படி எல்லாராலையும் முடிஞ்சதுன்னா ஒரு ஃப்ளாஸ்கில் டீ அல்ல காஃபி கூட போட்டு கொடுத்து விடலாம். இதெல்லாம் நம்ம பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆயிரக்கணக்கில் பணத்தை வந்து சேமிக்க முடியும். கடைசியாக ஒன்பதாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம இப்போ பார்த்தது எல்லாமே செலவுகள் ரிலேட் பண்ணது. இன்னொன்று முக்கியமாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து உருவாக்கணும். இது எதுக்கு அப்படின்னா, திடீர்னு நம்ம வந்து ஹஸ்பண்டுக்கு வேலையை போகுது, அப்போது நம்மளால் அடுத்த மாதத்துக்கு நம்ம எப்படி ஓட்டுறது, இஎம்ஐ இருக்கும், இல்லைன்னா வந்து குழந்தைங்களோட படிப்பு இருக்கும், நம்மளோட சாப்பாடு, ஈபி, பால், இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு கூட காசு இல்லாமல் போயிடும். அப்போது வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா சேவிங்ஸை போய் கை வைப்போம். அது பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா சின்ன சின்னதாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் உருவாக்கணும். முடிஞ்ச வரைக்கும் 6 மாதத்துக்கு என்ன மாதிரி செலவுகள் வரும், அத்தியாவசிய செலவுகள் அப்படின்னு பார்த்து அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம எப்படியாவது உருவாக்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ட்ரை பண்ணணும். நான் இதுதான் வந்து ஆபத்து காலத்தில் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். சரி, இந்த வீடியோவில் வந்து குடும்பத்தில் குடும்ப பெண்கள் வந்து நம்ம ஹஸ்பண்ட் மட்டும்தான் சேலரி வாங்குறாங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து குடும்பத்தில் செலவுகளை சுருக்கிட்டு நம்மளால் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிப்ஸை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.